Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மினி vlogங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஊர் மேயர் நிறைய நல்ல விஷயங்களில் பண்ணியிருக்காருங்க. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறதுங்க. இவர் வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர், அப்புறம் தீபாவளி இந்த மாதிரி நிறைய வந்து ஈவெண்ட் வந்து நடத்தியிருக்காரு. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எல்லாமே வந்து ஃப்ரீ என்ட்ரி தாங்க. இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு ஆரம்பிச்சதுங்க. நாங்கள் 4 மணி போல் வந்ததுனால எங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கும் கிடச்சிது. ஸோ காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் பார்க்குக்கு நடந்து வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்ததுனால நிறைய இடம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் லைன் கம்மியாக இருந்துச்சு. இதுவே போக போக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெரிய பெரிய லைன்ஸாக வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த பபுள் ஷோ ஆக்டிவிட்டி வச்சுருந்தாங்க. ஒரு கயிறில் இந்த மாதிரி நாட் மாதிரி போட்டுட்டு அதை வந்து இந்த சோப் லிக்விடில் வந்து டிப் பண்ணி இவங்க வந்து இந்த பபுள்ஸை வந்து க்ரியேட் பண்ணாங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. குட்டி பசங்களுக்கு கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த இடங்க. இந்த மாதிரி கயிறில் வந்து பபுள்ஸும் வந்து பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபனலில் வந்து சோப் வந்து லிக்விட் வந்து டிப் பண்ணிவிட்டு ஒரு ப்ளோயர் வச்சு இவங்க வந்து அதை வந்து ப்ளோ பண்ணி விட்டாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நுரை வந்தது. அதுவும் வந்து பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபோட்டோ பூத் சொல்லி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து க்ரேஸியான விக்ஸு, அதுக்கப்புறம் கூலர்ஸ், செயின்ஸ், அதுக்கப்புறம் நிறைய வந்து டிசைனர் ஹேட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வித்தியாச வித்தியாசமாக ஃபோட்டோ எடுக்கணுன்னா அதெல்லாம் போட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கலாம். அவங்க வந்து பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை காப்பி நம்மளுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேட்டபிள் ப்ளே ஏரியா வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து சேஃப்டி ரீசனுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பசங்களை அமிச்சதுனால லைன் வந்து நிறையவே ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ சின்ன பசங்கனால என்னோடய டாட்டர் வந்து இந்த இன்ஃப்ளேட்டபிள் ஏரியாவுக்கு போயிருந்தா. ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் தான் அலவுடுன்னு சொன்னாங்க. ஸோ அது முடிச்சிட்டோம் நாங்கள். ஸோ நாங்கள் ஒன்றுத்துக்கு மட்டும் போனோங்க. இன்னொன்றுத்துக்கு பார்த்திங்கன்னா பெரிய லைன் நின்றுட்டு இருந்தது. ஸோ என்னோடய டாட்டர் வந்து ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சரி இதில் வந்து போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இவ்வளோ வந்து அமுச்சு விட்டோம். ஸோ ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கிட்ஸுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த இடம் வந்து ரொம்பவே நல்ல இடங்க.
ஃபஸ்ட்டு ஷாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட்ரி ஷாப் தாங்க. இவங்க வந்து குக்கிங்லேயும் பேக்கிங்லேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்டட்னால இந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் வந்து வீட்லேயே செஞ்சுட்டு கூலர்ஸில் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பீஸ் ரேட்டு தான். நம்மளுக்கு வந்து எந்த கேக்ஸ் வந்து வேணும், எந்த பேஸ்ட்ரீஸ் வந்து வேணுமோ அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இவங்களோட பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜுவல்லரி ஷாப்பில் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இங்கே வந்து நிறைய இந்த மிடில் ஈஸ்ட்லேருந்து டிசைன்ஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய டிசைன்ஸ்லாம் இருந்தது. நல்ல நியூ டிசைன்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது பார்க்க போகிறது வந்து பர்ஃப்யூம் ஷாப்புங்க. இவங்க வந்து அவங்களோட ஓன் பிராண்ட்ஸும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நல்ல பிராண்டட் ஐட்டம்ஸும் பர்ஃப்யூம்ஸும் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து கிடைக்கிற பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் நம்ம வந்து வாங்கினோன்னா இந்த இடம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
டைம் ஆக ஆக எல்லா கடைகள்லையுமே வந்து கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. எல்லாத்துலேயுமே வந்து லைன் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டீ ஷாப் வச்சுருக்காங்க. டீ ஷாப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரக்கை வந்து அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க.
ஃபயர் டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஒரு அவேர்னஸ்க்காக அவங்களும் வந்து இங்கே வந்திருந்தாங்க. ஸோ சின்ன பசங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன இந்த மாதிரி பேட்சஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு. ஸோ நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
அதே மாதிரி இங்கே வந்து நிறைய ஸ்பான்சர்ஸும் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டால் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஃபார்ச்சூன் வீலை ஸ்பின் பண்ணிவிட்டு இங்கே இருக்க கிஃப்ட்ஸை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ என்னோடய டாட்டர் ஸ்பின் பண்ணதில் வந்து அவளுக்கு வந்து சன்கிளாஸ்க்கு வந்து கிடச்சிது. ஸோ இது எல்லாமே வந்து ஃப்ரீ தாங்க. அடுத்தது என்னோடய சன்னும் வந்து ஃபார்ச்சூன் வீல் ஸ்பின் பண்ணியிருக்கான். அவன் வந்து ஒரு ஸ்ட்ரிங் பேக் வந்து வின் பண்ணியிருந்தான். ஸோ அந்த ஸ்ட்ரிங் பேக் தான் வந்து இந்த ப்ளூ கலர் பேக் அது வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதிலெல்லாம் நாங்கள் திங்ஸ் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஷாப்புக்கு போனோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாம்பிள் சொல்லி போட்டிருந்தது. நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா இங்கே இருக்க பாக்ஸஸ்லேருந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தான். சிக்கன் ஷீப் கபாப் போட்டிருந்தது. ஸோ இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்தது. ஸோ இதை வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் அடுத்த கடைக்கு போயிட்டோம்.
இங்கே வந்து ஃபுட்டுக்குன்னு தனியாக ஒரு லேன் இருக்குது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸ், ஜுவல்லரிஸ் அந்த மாதிரி ஷாப்பிங் ஐட்டம்க்கெல்லாம் ஒரு தனி லேன் இருக்குது. அதுக்கப்புறம் கிட்ஸ் வந்து விளையாடுறதுக்காக ஒரு தனி லேன் சொல்லிட்டு நிறைய இருக்குது. இந்த மாதிரி புது வெண்டார்ஸ்க்கும் வந்துங்க அவங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இவெண்ட்ஸுங்க. அதே மாதிரி இங்கே வந்து நிறைய கூட்டம் வந்து வந்துகிட்டே இருந்தது. அதனால் ஒவ்வொரு கடையிலையுமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லைன் நின்றுட்டு இருந்தது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பர்கர் பேட்டிஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த ஷாப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹனி வந்து வச்சுருக்காங்க. இவர் வந்து சாம்பிளிங்காக ஒரு ஸ்பூனில் வந்து நம்மளுக்கு டேஸ்டிங் கொடுக்குறாரு. ஸோ இது வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் ஹனியில் செஞ்ச மற்ற ப்ராடக்ட்ஸும் வந்து வச்சுருக்காங்க. சோப்பு, க்ரீமு அந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டு அதுவும் வந்து இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க இந்த ஷாப்பில். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து ஸ்டேஜுங்க. இவர் வந்து இப்போ வந்து ஒரு கான்சர்ட் வந்து முடிச்சிருக்காரு. ஸோ இங்கே வந்து நிறைய ஸ்பீச் நடக்கிறது, இல்லை இந்த கம்யூனிட்டி ஹெல்ப்பர்ஸை பற்றி இங்கே ரெகக்னைஸ் பண்ணுறது எல்லாமே இந்த ஸ்டேஜில் தான் நடக்கும். ஸோ நிறைய வாட்டி வந்து இங்கே தீபாவளிக்கெலாம் வரும்போது இங்கே வந்து மியூசிக் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய டான்ஸ் ஷோஸ் அந்த மாதிரி நிறையவே நடந்திருக்கு. ஸோ நீங்கள் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ஷாப்ஸ் தான். ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி டிசைனர் வேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கான ஷாப்ஸ் இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாய்ஸ் வந்து ரொம்பவே வந்து ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இவெண்ட்டில் வந்து அவங்க வந்து ரேட்டு ஜாஸ்தியாக வச்சு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்லைம் வந்து பாக்ஸ் வந்து வாங்கிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு $5 தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப ரேட் இருக்கும் அப்படின்லாம் இல்லை, நல்லாவே ரீசனபிளான ப்ரைஸஸில் தான் இவங்க கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி பசங்களுக்கும் பிடிச்ச நிறைய திங்ஸ் வந்து இந்த கடையில் இருந்தது. ஸோ அடுத்த ஷாப்புக்கு நம்ம போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மெஹந்தி டிசைன் போட்டிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப் தான். ஸோ பாருங்கள் எவ்வளோ வந்து வச்சுருக்காங்க ஜுவல்லரி ஷாப்ஸ், எவ்வளோ ஷாப்ஸ் இருக்குது. ஜுவல்லரிக்குன்னே தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் வீசா இருந்ததுன்னா நம்மளும் இந்த மாதிரி நிறைய இவெண்ட் நடக்கும் போது இங்கே வந்து ஸ்டால் போடலாம். நம்ம வந்து இங்கே இவெண்ட் கண்டக்ட் பண்ணுறவங்க கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசிட்டு நம்ம வந்து இதே மாதிரி ஷாப் போட்டு நம்மளுடைய பிஸ்னஸையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஷாப்ஸ் மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன வெண்டார்ஸ் நம்ம வந்து ஹோம் மேக்கர்ஸாக இருக்கவங்க கூட இங்கே வந்து இந்த மெஹந்தி டிசைன் போடுறது, இல்லை வந்து பேஸ்ட்ரி ஷாப்ஸ் கேக்ஸ் எல்லாம் விற்கிறது, அந்த மாதிரி நிறையவே வந்து இங்கே வந்து பார்க்க முடிஞ்சுது.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஈதுக்கு நடந்த மோஸ்ட் ஆஃப் the events எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணியாச்சுங்க. இதில் வந்து பெட்டிங் ஜோன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் நிறைய இந்த ஜெம் ஸ்டோன்ஸ் மாதிரி வச்சு நிறைய ரிங்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது. ரொம்பவே அழகாக இருந்தது இந்த ரிங்ஸ் எல்லாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்லேருந்து உள்ள பார்க்குக்கு வர வரைக்கும் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால சின்ன பசங்க பெரியவங்களுக்கு எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி வெஹிக்கல் வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ட்ரெயின் மாதிரி. ஸோ இது வந்து நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வந்து இது வந்து இங்கே வந்து ட்ராப் பண்ணிவிட்டு திருப்பி இங்கேருந்து பிக் பண்ணி கார் பார்க்கிங்கில் வந்து ட்ராப் பண்ணோம் இந்த ட்ரெயின். ஸோ வெதருமே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கொஞ்சமாக காற்றடிச்சது, இருந்தாலும் வந்து அன்றைக்கி வந்து சுற்றி பார்க்குறதுக்கு அந்த டே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, இல்லை வேறு எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒன் டே ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு ரொம்பவே சூப்பரான இடங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த நாள் ரொம்பவே நல்லாவே போச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புது வியூவர்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.